உங்கள் டாய்லெட்டு மஞ்சள் கரை படிஞ்சு பார்க்குறதுக்கே படு மோசமாக இருக்குமா? எவ்வளவு கரை படிஞ்ச டாய்லெட்டையும் சுலபமாக சுத்தம் செய்ய இந்த ஒரு சோப் மட்டுமே போதும். நிறைய பேர் வீட்டில் டாய்லெட் சுத்தமாக தான் இருக்கும், அடிக்கடி தேய்ச்சி கழுவிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதில் படிஞ்சிருக்கக்கூடிய கரைகளை சுத்தமாக நீக்க முடியாது. நீண்ட நாட்களாக படிஞ்ச அந்த மஞ்சள் கரை, உப்பு கரை சுலபமாக நீக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஐடியாவை தான் இந்த பதிவு மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சே குறைஞ்ச செலவில் டாய்லெட்டை பளிச்சுன்னு மாற்றுறது எப்படின்னு தான் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். அதுக்கு முதல்ல பாத்திரம் தேய்க்கக்கூடிய விம் சோப்பு ஒன்று வாங்கிக்கோங்க. அது 5 ரூபாய் விம் சோப்பாக இருந்தால் கூட போதும். அந்த விம் சோப்பை முதல்ல துருவி எடுத்துக்கணும். அதுக்கு இந்த மாதிரி கேரட் பீட்ரூட் துருவல்ல இந்த சோப்பை துருவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த முழு சோப்பையுமே துருவி எடுத்துக்கிட்டால் நமக்கு சரியாக இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் நம்ம துருவிய அந்த விம் சோப்பு ஃபுல்லாக அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வினிகர் 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சோப்பில் வினிகரை ஊற்றின உடனே அப்படியே பொங்கி வழிய ஆரம்பிச்சிருச்சு. டப்பா சின்னதாக இருக்கிறதுனால பிடிக்கல, அதனால நான் வேற ஒரு டப்பாவில் மாற்றிக்கிறேன். அடுத்ததாக சுடு தண்ணி 1/4 கப் எடுத்துக்கோங்க. அந்த சுடு தண்ணியை இந்த சோப்பு கலவையில் ஊற்றிடுங்க. அடுத்ததாக பேக்கிங் சோடா 1 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. இந்த பொருளை எல்லாமே ஒன்றா போட்டு சோப்பை நல்லா கரைச்சிக்கணும். சோப்பில் கட்டியே இருக்கக்கூடாது. பழைய பிளாஸ்டிக் ஸ்பூனு ஏதாவது இருந்தால் அதை பயன்படுத்தி எல்லா பொருளையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. இந்த கலவை நமக்கு பார்க்கறதுக்கு ஹார்பிக் போல் கெட்டி கலவையாக இருக்கணும். அப்போ தான் டாய்லெட்டில் ஊற்றும் போது அப்படியே நிற்கும். இப்போ நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க இந்த கலவையை டாய்லெட்டில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஊற்றி விட்ட பிறகு 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேய்ச்சி பாருங்க. விடாப்பிடியான அழுக்கு கரை எல்லாமே நீங்கி சுத்தமாக வந்துடும். 1 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா உப்பு காகிதத்தை வச்சு கரை படிஞ்ச இடத்த லேசாக தேய்ச்சி கொடுத்தாலே கரை எல்லாமே நீங்கிரும். இந்த உப்பு காகிதத்தை வச்சு தேய்க்கிறோம் அப்படின்னா கையில் கண்டிப்பாக ஒரு க்ளவுஸு போட்டுட்டு தான் இதை தேய்க்கணும். நீண்ட நாள் படிஞ்ச மஞ்சக்கரை, உப்பு கரை இது எல்லாமே போகணும் அப்படின்னா உங்கள் கையால் தேய்ச்சா மட்டும்தான் இது க்ளீனாகவே போகும். ஓரளவுக்கு குறைஞ்ச அளவில் கரை இருந்தால் டாய்லெட் க்ளீன் பண்ணும் ப்ரெஷ்ஷை வச்சே தேய்ச்சி பார்த்தாலே அதில் இருக்கக்கூடிய கரை எல்லாமே நீங்கி வந்துடும். கையை கொண்டு தேய்க்க வேண்டிய அவசியமே இருக்காது.
இந்த மெத்தடை உங்கள் வீட்டு டாய்லெட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் டாய்லெட்டை நல்லா உலர விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தயார் பண்ணி வச்ச இந்த ஹோம்மேட் லிக்விடை டாய்லெட்டில் ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சி கழுவி பார்த்தா பளிச்சுன்னு மாறிடும். ஒரு முறை இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி சுத்தம் செஞ்சு தான் பாருங்களேன், என்ன ரிசல்ட் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். Bye friends, thank you.